அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வுல 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பாத்திரம் பெற்ற பைந்தொடி தாயரொடு யாப்புறு மாதவம் துறவு உணர தொழுததும் என்னும் அடிகள் இடம்பெற்ற காப்பியம் எது? பாத்திரம் பெற்ற பைந்தொடி தாயரொடு யாப்புறு மாதவம் துறவு உணர தொழுததும் அப்படின்ற அடி இடம்பெற்றுள்ள காப்பிய நூல் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. Option A Silappatikaram, option B Seevaka Chintamani, option C Manimekalai, option D Kundalakesi. இந்த வினாவிற்கான தெரிவுகள் இந்த நான்கு தெரிவுகள் தான். இந்த வினாவிற்கான விடையை பார்க்கலாம். பாத்திரம் பெற்ற பைந்தொடி தாயரொடு யாப்புறு மாதவும் துறவு உணர தொழுததும் அறவண அடிகள் ஆபுத்திரன் திறம் நறுமலர் கோதைக்கு நன்கணம் உரைத்ததும். இந்த பாடலடி இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆப்ஷன் சி மணிமேகலை. மணிமேகலையில இடம்பெற்ற தொடர் தான் இந்த தொடர். அதனால மணிமேகலை தான் சரியான பதில். நன்றி.